Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மதுரை நாச்சியாஸ் வந்திருக்கோம். ஸோ இன்றைக்கி நம்ம நாச்சியாஸில் பார்க்க போகிறது லெனின் கலெக்ஷன்ஸ். லெனினில் வந்து பார்த்திங்கன்னா புது வெரைட்டிஸ் ஆஃப் கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. ரொம்ப மைல்ட் அண்ட் சாஃப்டாக இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பாப்கார்ன் பாப்கார்ன் கலெக்ஷன் மாதிரி இதில் வந்து உங்களுக்கு லெக்கார்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. முந்திக்கு மட்டும் வரும். ஸோ அழகான ஒரு மைல்டான லுக்கில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் இந்த லெனின் கலெக்ஷன்ஸ். இதுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி கலம்காரி பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க பேட்டர்ன். ஸோ இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு செவன் ஹண்ட்ரட் ரேஞ்சஸில் இருக்குது. ஸோ அஃபோர்டபுளான பட்ஜெட்டில் இருக்குது. ஃபர்ஸ்ட் அழகான ஒரு லெமன் எல்லோலேருந்து ஆரம்பிக்கிறேன். சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு ஒரே மாதிரியான ஒரு ப்ளைன் பேக்ரவுண்டில் தான் வருது. செவன் சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸில் இருக்குது. ஓகே, ஸோ லெனின் பேஸில் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு கலம்காரி ப்ளவுஸ் வந்துடுது. இது மாதிரி உங்களுக்கு கலம்காரி பேஸில் வந்து ஃப்ளாரல் டிசைனில் நல்லா பெரிய ப்ளவுஸ் தாராளமாக இருக்குது பாருங்கள். ஸோ நல்லா பெரிய ப்ளவுஸ் உங்களுக்கு வந்து வந்துடுது. ஸோ அவைலபிள் கலர்ஸ் பார்க்கலாம். ஸோ இந்த கலர் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதுக்கும் உங்களுக்கு கலம்காரி ப்ளவுஸ் வந்துடுது. ஸோ நல்லா திக்கான பேஸாக இருக்குது. இது ஒரு நிமிஷம், பேஸ் வந்து நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். ஸோ அந்தளவு உங்களுக்கு டிரான்ஸ்பரன்சியும் இருக்காது. ஸோ டார்க் கலர் அப்படின்றனால இது அடுத்த லைட் ஷேடில் இது ஒரு சாரீ. ஓகே,
இனிமையான பாடல்களோட
ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். க்ரீன் பேஸில் இருக்கக்கூடிய சாரீ.
பர்த்டே, வெட்டிங், ஃபேமிலி ஃபங்க்ஷன்ஸ் அண்ட் ஃபெஸ்டிவல்ஸ்னு உங்க கொண்டாட்ட தருணங்களை இன்னும் உற்சாகமாக்குறது ட்ரெண்டி கலெக்ஷன்ஸ் தான்.
ஓகே, இது ப்ளவுஸு.
நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல readymade churidar, two piece pant tops,
so அடுத்த சாரீ பார்க்கலாம்.
short tops, leggings and ஜெகின்ஸோட jeans, palazzo
அழகான லாவெண்டர் பேஸில் இருக்கக்கூடிய இந்த saree. Okay, so available colours எல்லாமே உங்களுக்கு அப்படியே நான் காட்டுறேன்.
எல்லா முன்னணி
ஸோ எல்லாமே உங்களுக்கு ப்ளைனாக தான் இருக்கும் அப்படின்றனால ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி காட்டல, லைட்டாக ஓப்பன் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. அடுத்த அழகான ஒரு பிங்க் பேஸு. ஓகே, இது வந்து ப்ளவுஸ். அடுத்த சாரீ பார்க்கலாம். ஸோ அழகான ஒரு டார்க் பிங்க் சூப்பராக இருக்குது. ஸோ ப்ளீட்ஸ் எடுத்து நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்த saree so light shade of கலரில் இது நம்ம பார்த்துட்ருக்கோம். ஓகே, இதுக்கு இதுதான் ப்ளவுஸ். ஸோ இன்றைக்கி பார்த்த கலெக்ஷன் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இன்னொரு வீடியோவில் புது அப்டேட்ஸ், புது கலெக்ஷன்ஸோட நான் நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் எனக்கு ரொம்பவே ஃபேவரட் ஆனது இந்த கலர் தான். ஸோ உங்களுக்கு வந்து எந்த கலர் பிடிச்சிருந்துச்சி அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது வரைக்கும் பாய்.